ஏன்டா வந்து? ஓ
யாருக்கு
என்னடா ஊர்ல அடிச்சான் இந்த மாதிரி?
இதெல்லாம் ஒரு கைமுட்டடி.
கார்த்தி அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு தான்.
என்ன இப்படி விட்டு அடிச்சா பட்ட பட்டே பேத்துக்குது. டேய் வேற கையால அடிக்கிறதுடா.
அதான் கைமுட்டடி. அதான் இது என்ன?
அவர் அடிக்கிற உங்க தங்காச்சி உள்ளெல்லாம் அடிக்க மாட்றா, அவரை போட்டு மல்லியாத்துறா.
ஓ
அடிப்பாங்க.
நாட்டுக்கு நாடு, குலமுக்கு நாடு, வீரம் பிறந்த நாடு, என் நகரமோ வடமதுராபுரி.
நாடு நாடு, ஆமாம், நகரம் வடமதுராபுரி பட்டினம். ஒரு பையன் பொம்மாட்ட முடியாது. வடமதுராபுரி பட்டினம் ஒரு பையன் அசைக்க முடியாது.
வடமதுராபுரி. ஏய்,
ஐயா,
மாடு கட்டி போரடித்தான்,
மாலாது சென்னலன்று
யானை கட்டி போரடிக்கும்
அழகான
மதுராபுரி. அதுக்கு மேல நகரம் வடமதுரை.
வடமதுராபுரி பட்டினம். வடமதுரை ஒரு பையன் பொம்மாட்ட முடியாது.
என் ஊரை பத்தியா? என்ன என்ன விடுக்கிற ஒண்ணா
அதுரா அதுரா பிச்சுன்னு போயிடுவாரு.
பேசாத.
என் நகரமோ வடமதுராபுரி. அது நகரக்கூடிய நாட்டின் தலைவர் என் தந்தையோ உக்கிரசேனன்.
ஆமா,
சொல்றா சொல்றா
மூஞ்சிக்காரனை தேய்ச்சிட்டு போற நீ வேற. உக்ரசேனன்.
உக்கிரசேனன்.
ஆமா, உக்ரசேனன்.
என் தந்தையார் மாதகுல மாணிக்கம், தாய்நாட்டின் சிகரம்,
ஆஹா ஆ சிகரம்,
பத்தினி தேவதை, பேயின்னா பேயின்னா, காய் என்றால் காயின்னா.
மங்காத செல்வம். ஆமாங்க, உங்க அம்மா பேய விட்டுறாதீங்க, கூத்து கட்டு போ, கூத்து கட்டு போகும்.
என்னது என்ன பேய் விடுறாங்க?
உங்க அம்மால பேய விட்டுறீங்க நீங்களா? எங்க அம்மா பேயுன்னா பேயும், காயுன்னா காயும்.
அடிக்கடி பேய்வாங்க, சொல்ற நேரத்துல பேயும்.
அது இல்லை. ஆ சரிங்க, அதான் இந்த நேரத்தில் பேய விட்டுறாத, கூத்து கட்டு போகும்.
டேய்,
ஓ
மாதா வைரரியர் மகனே வாழார் ஒரு காலம்,
மகனே வாழா வாழான் ஒரு காலம்.
தாய் தந்தைக்கு ஆகாத பிள்ளை ஆயினும் சம்பத்த மடியோடு கொள்ளை.
ஆமா, அடியோடு கொள்ளை.
மொத்தமா சொல்ல போனா பெண்கள் மனநோவ யார் பேசுறானோ
ஆ
அவன் தேர்ந்தவனா சரித்திரமே இல்ல.
அது உண்டுதான். ஆமா, நான் பேசக்கூடாது, தவறு.
உன் தங்கச்சியும் உன்னை பெத்த தாயாம் நினைக்கிறதுங்க.
ஆ ஆமாங்க,
அப்பதான் மத்தல பார்த்தா இந்த எண்ணம் மாறும்.
நானும் அப்படித்தாங்க நினைக்கிறேன். ஒரு பெண்ணை பார்த்தா கூட பிறந்த.
இந்த ஜென்மத்துல பிறந்த எதவரா கல்யாணம் ஆகாத பிள்ளை ஆசைப்படலாம், தவறு இல்ல.
ஆமா,
கல்யாணமான ஆண்கள் அந்த பெண்களை பார்த்து ஆசைப்படுவது குற்றம்.
ஏங்க தவறு தாங்க.
இந்த ஜென்மத்துல மறுபிறவி எடுத்து நீ யாரை பார்த்து ஆசைப்படுறியோ அந்த பெண் வயிற்றுல போயிட்டு புள்ளையா புரைக்க மாட்டேன், என்ன நிச்சயம்?
ஆமா, அது உண்டு. ஆமாங்க, சரிதான்.
யாரும் போடல, யாரும் போடல, அவர் தான் பேசுறாரு, பேசுறோம் பேசுற விடு.
கேள்வியில பூந்து அமுக்குடா. எந்த கேள்வியில பூந்து அமுக்குடா.
அந்த பவனிக்காக தாயாரோ
சக்கரவேணி அம்மையார்.
சக்கரவேணி அம்மையார்
ஆமா,
மூன்று பிள்ளைகள்,
மூன்று பேர்.
மும்மூர்த்திகளை போல, மூன்று ஜீவன்களை போல
ஆஹா, ஆம்,
மூன்று பிள்ளைகள். ஆணிலே ஒன்று, பெண்ணிலே இரண்டு.
ஒன்று அப்பா, ஆணிலே ஒன்று, பெண்ணிலே இரண்டு.
ஆமாண்டா.
அப்போ ஆணிலே ஆ
மாதகுல மாணிக்கம், தாய்நாட்டு சிகரம், பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டி.
ஆஹா,
அவங்க சொல்ல மாட்டோமா? ஐநா சாமி, வீரபத்திர சாமி, இவங்க வீதியில வரான்னு சொன்னா முன்னோடு பிள்ளையாக அந்த பைரவர் தான் வருவாங்க.
ஆமா, ம், ஆமா,
அந்த மாதிரி வீரபத்திர சாமி பவனி போகுதா?
ஆ இருக்குங்க.
நாங்க சவுண்ட் கேட்குதா?
ஆ டைம் அப்பேற்பட்ட நேரம் தானே, போகுண்டா சுவாமி. அதாவது இந்த பாணி.
ஏமாத தங்கையோ தேவகி ரோகிணியா
ஆமா,
அந்த வர்க்கத்தில் வந்த என் பெயரோ கங்காபூபதி. ஆமா, என் பேர் என்ன?
ஆ கம்ச பூவன்.
கங்காபூபதி.
ஆஹா,
அந்த மாணவர்கள் வந்து வருகிறது. இங்க மாணவர்கள் வந்து வருகிறது.
நான் தான் நம்மளுக்கு அங்கே என்னடா வேலை? அந்த திருட்டு பையன் போயிருப்பான், அவனை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான். உலகம்
ஓய்,
அப்படி வருகின்ற போது பாலாதிய காவலாம்பரங்கள் அது பாத்தியா
ஆமா,
என் அறியாமலே வருவார்.
ஒன்றுதான்.
அது மட்டுமல்ல, கம்சன் என்று சொன்னால்
கல்லும் கூத்தாடும்.
என்ன கருதாவர்கள் கத்துக்கிறாங்க.
போய்
வானாட்டின் சிவரம் பூநாட்டு மக்களும் போட்டி முகத்தாரம் சூட்ட பெருமையோடு வாழ்ந்த எமது திருநாடு
மக்களும் சூட்டு நாடு
வடமதுராபுரி பட்டினம்.
வடமதுராபுரி பட்டினம்.
இது பாத்தியா எவ்வளவு அழகு, எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு அம்சம்.
ஆமாங்க, சிறப்பு. ஆமாங்க.
டேய், நான் ஆளுதான் இருப்பேன் துர்கா, ஆனா என் ஊரை பத்தி முறை சொன்னா யாருமே விட மாட்டான், பொண்ணே போட்டுருவான்.
கண்டிப்பாங்க. என்ன எவ்வளவு அம்சமான நாடு, சீர சிறப்பான நாடு.
வடமதுரை என்றால் வடமதுரை, தென்மதுரை,
மானாமதுரை. நீங்க ஆரம்பிங்க, நீங்க வேலையை பாருங்க.
ஆடா இதான் மாட்டேங்கிறாரா?
ஆ அது இல்லை மாமா, சும்மா நாய் ஏதோ கத்துச்சு அதுக்காக.
நீ சொல்ற மாதிரி நடத்தணும். என்ன அவசரப்படாத. பசங்க படி செஞ்சிற பசங்களா இதே மிஸ்கிறா. கரெக்டா பூமி மீதில் அலையட்ட உருகொட்டை தரமான வாழ்வ கட்டி,
நான் ஓடுறேன் பண்றேன்.
கரெக்டா பூமி மீதில் அலையட்ட உருகொட்டு தரமான வாழ்வ கட்டி,
இது கும்பலா போகணும், ஏந்து ஒரே எகிரி.
காச்சட்ட மூவாத்தாய் மார்தா தூளிலே கட்டுண்டு நின்றான்.
உருவட்ட கும்பிக்கு உரமட்ட இறத்தாடி, உருவட்ட கும்பிக்கு உரமட்ட இறத்தாடி, ஓயாமல் இரவு பகலும் உண்டு உறங்குமே கட்டாத எல்லாமல் ஐயா ஒரு பால மருந்தினோ. தலமட்டா மிருகங்களே பத்தா பாத்தகமுடல், தலமட்டா மிருகங்களே பத்தா பாத்தகமுடல் தாவாரத்தின் நடித்து தாயண்டும் தாயண்டும் நீ என்றும் நான் என்றும் ஐயா தனி ஓடாயி பண்ணமாய்.
அம்மா
இரண்டு கரண்டு ஏனென்று ஏலாது,
உட்காரு, உட்காரு.
இரண்டு கரண்டு ஏனென்று ஏலாது இருப்பது கலகாதுமோ.
பூண்டு
சித்திரைவகமே நேற்றமா இறங்கிட்ட ஐயா செல்லமா நாராயணனே.
பூண்டு
ஐயா.
அவனே அவனே என்பதை விட அரகனா என்ற சொல்லுக்கு பலம் அதிகம்.
டீ எடுத்து வராங்க.
ஆமா,
அரியும் சிவனும் ஒண்ணு,
அறியாதவன் வாயில் மண்ணு.
மண்ணுன்னா ஒரு ஐட்டம் பேசணுமா கொஞ்சம் அமைதியா இருக்கணும். எல்லா நேரமும் கத்துங்கிறாங்க.
நிறுத்த நிறுத்தா.
சைலன்ஸ்.
ஒரு நேரம் பேசுறோம், மறு நேரம் என்ன சொல்றாங்கன்னு கவனிக்கணும்.
அந்த மூலையில உட்காந்து 4 பேர் கத்துறான், அந்த பள்ளத்துல வந்து 3 பேர் கத்துறான்.
அது அப்படியே தங்குது, யார் எடுக்கிறது? காலைல ஃபஸ்ட்டு
அவங்கள என்ன பண்றது?
என்ன இந்த டீ கடைக்காரரா ஒரு இடத்த வச்சு டீ விற்க மாட்டேறியா?
கொஞ்சம் பொறுமையா இருந்தா தான் நாங்க சொல்ற காலமும் நாங்களும் கத்த முடியும்.
ஒரு இடத்த வச்சு டிவி நீ கப்பரா பண்ணிட்டு கூத்த கப்பரா பண்றீங்க.
சூடாதுப்பா.
நீங்க அமைதியா இருந்தா தானே நாடகம் நடத்த ஒழுங்கா பண்ணுவாங்க.
டீ கிடக்கிறண்ணா சத்தம் முறை டீ குடு கொஞ்ச நாள்.
அங்க 2 பேர் கத்துறான் பாரு.
குடிச்சு குடிக்கிட்டு நிறைய அப்படி வை வை குடிப்பாங்க.
அப்படி சொல்லக்கூடிய நாடு வடமதுராபுரி, அதை கருதக்கூடிய முக்கியராஜ பிள்ளைகள் மூவேந்தர்கள்.
ஆமா, ஆஹா, வடமதுராபுரி பட்டினம். ஆஹா,
ஆணிய 2, ஆணில 1, பெண்ணில 2.
ஆமா, யாரார்?
என் தங்கைமார் தேவகி ரோகிணி.
ஆஹா, தேவகி ரோகிணி.
ஆமா,
அப்படி கீழே வச்சு சாப்பிடுமாமா?
உங்கள் பெயர்?
என் பெயரோ கம்சா பூபதி.
3 டீ கட்டணும்.
கம்சபூபதி.
3 டீ.
3 பேர்.
2 டீ
கம்சபூபதி, தேவகி.
மூவரும் பிறந்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் எங்களுக்கு என்ன தேவையோ அவையெல்லாம் நாங்கள் கற்று வருகிறோம்.
ஆஹா, குறை என்பது இல்லை.
சின்ன வயசுல தேடி எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும்,
கம்மியாக குடியும்,
ஆமாங்க, ஆமா.
எல்லா செல்வத்தையும் சேர்த்துக்கணும்.
ம்
45 வயசுக்கு மேல சேர்க்கவே முடியாது.
இப்போ தங்கள் ஓல் படுது, சேர்க்க முடியாதான். இப்போ படாத லோல் பட்டு கிடக்குறோம், சேர்க்க முடியாதான்.
யா கேட்க முடியல ஒண்ணா.
என்ன பண்றதுடா விட்றா.
அப்படி பிறந்து இளமையில் கல்வி இளமையில் எழுத்து அந்த பவரை கிடைக்க எங்கள் அந்த வாங்கி வந்தோம்.
சிலமே எழுத்து.
எங்கள் குருநாதர் வசுதேவ பரியாட்சி.
குரு.
ஆமாண்டா,
ஆஹா, இவருக்கு குருடா.
200 ரூபாய் கொடுத்துக்கிறேன் தெரியாதா?
எங்க வாத்தியாரு.
வசுதேவர் ஒரு குரு.
ஆமா, அன்னவரத்திலே மூவரும் சென்று அனைத்தையும் கற்று வருகின்றோம்.
ஆஹா,
200 ரூபாய் கொடுத்துக்க தெரியாதான்றான்.
அதிலும் குறை இல்லை.
இல்ல
எதை சொன்னா கஷ்டமாகுதா?
சரிதான்.
நிறைந்த உள்ளம்
ஏன் கம்யூனி டீ அந்த கேன் தூக்கிட்டு அப்படியே
ஒன்றும் பண்ணல.
அப்படி இருக்க
முக்காடு போட்டு சூத்தை காட்டிக்கிட்டு வாயை காட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பாடுறான்.
இன்னைக்கு என்ன சமாச்சாரம் வந்த காரியம் தெரியுமா?
ஆமா, என்ன காரணம்? என்ன காரணம் ஐயா?
கரத்திலே 30 ஆயுதம் தாங்கி
இருப்புலக்கை, விண்டி, பாலா, தோமரம், கிடாயுதம்,
அப்ப சூடு இல்லைன்றீங்க, அப்புறம் சூடு கொடுத்தீங்க.
கலாயுதம்.
32 ஆயுதம்.
ஆ
சரி, எத்தனை வந்துதா?
இவர்களை தாங்கி இந்த புறப்பட்டு விட்டேன்.
ஆஹா,
சமாச்சாரம் உண்மை.
ஏங்க,
எங்க அப்பா இருக்காரா?
உங்க அப்பா தான் வரும்படியான உத்தரவு.
எங்க அப்பா தான் இன்னைக்கு அவங்களும்
அதான் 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 உங்க அப்பா தான் எதிர்பார்த்திருக்காரு. திறந்தோறும் வருவான் புள்ள, என்கிட்ட சண்டை பண்ணுவான், முடி குடு முடி குடுன்னு கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் மொன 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 மொனான்ட்டு போலி குடி கட்டுறாரு.
ஆ என்ன பண்ணுவான்? கேப்பான். ஆ எனக்கு பயம் வந்தா அடிச்சிருவான புள்ள அப்படின்னு ஒரு பயம்.
ஆமா,
ஏன்டா அடிக்கிறான்?
நேத்து கொடுத்த முடியும் நீ ஆக்கிய
ஏய், ஏன் அப்பங்கார புள்ள அடிக்கிறான்?
அப்புறம்
அதானே.
பிள்ளையின் முகத்தை கண்டு ஏகையை பார்த்து அதை நடத்தக்கூடிய தான் தந்தை.
சண்டை. ஆமாங்க,
ரைட்டு.
பிள்ளைதார் வயதை மூத்தார், பிதாவின் சொல் புத்திக்கலாம்.
வேற சறுக்கு புடுங்கன்னு போயிருக்குல்ல,
புத்திகேளா.
தண்ணினால் குணா மூத்தால் கரமனை கல்வி பாரால்.
ஆஹா, ஆறாள்.
நம்ம கல்யாணம் பண்ற சொன்னா நம்ம வயசுக்கு கீழ்பட்ட பெண்ணதான் நம்ம கல்யாணம் பண்ணணும். உனக்கும் ஒரு வயசு, எனக்கு 28. கணவனை கல்யாணம் பண்ண சொன்னா அது என்னமோ சிங்கம் ஆச்சுக்கோங்க. சிங்கத்துக்கு சிங்கம் என்ன ஆகும் சொல்றா?
ஆம்பளை விட ஆம்பளை விட
சிங்கத்துக்கு சிங்கம் என்ன நடக்கும்?
அது எதிருங்க.
அதை சொல்றேன்.
பின்ன பின்ன
அதுக்குதான் சொன்னாங்க, நம்ம தாலி என்ன பொண்டாட்டி ஒரே ஒரு நாளாகும் நம்ம விட கம்மியா பிறந்திருக்கணும்.
எப்படி கேட்டாலும் 4 வயசு 5 வயசு கம்மியா இருக்கணுங்க.
4 வயசு போவரா ஒரு நாள் இருந்தாதான் நம்மோடு ஒத்து வாழ்வோங்க.
சொல்றேன் ஆமா,
இல்லை என்று சொன்னால் ராஜ்யமா அவங்க தான்.
நம்மளை விட அவங்க 4 வயசு 5 வயசாவது கம்மியா இருக்கணும்.